Welcome to Aafi Melting Cook. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஷீலா மீன் குழம்பு. ஒரு சின்ன ஒரு மசாலா ஒன்று அரைச்சி செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா வெந்தயம், சோம்பு இது எல்லாமே கால் கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு சீரகமும் எடுத்து இது எல்லாமே நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அதே கடாயில் பார்த்திங்கன்னா கடலை எண்ணெய் ஒரு அஞ்சு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கூட கடுகு கடுகு ஒரு கால் ஸ்பூன், சீரகம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு இல்லை ஆறு பூண்டு நல்லா தோல் உரித்து தட்டி அதையுமே சேர்த்துக்கோங்க. மூணு வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும் இந்த ரெசிபிக்கு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா ஒரு மூணு தக்காளியை நல்லா வந்து ஃபைன் சாப் பண்ணி எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக நறுக்க முடியலனாலும் மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சி எடுத்து அதையுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவும் எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கி வரணும். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். அது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடியும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. அடுப்பு நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்குமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா கட்டியாக கரைச்சி அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியுமே சேர்த்துக்கோங்க. நல்லா குழம்பு கொதி வராது வரப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். ரோஸ்ட் பண்ணி தட்டி எடுத்தோம்ல அந்த மசாலாவை இந்த டைமில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் அதே மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா மீன் துண்டுங்களை சேர்த்துக்கலாம். இந்த ஷீலா மீன் குழம்பு உண்மையாகவே செம்ம டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு எந்த மீன் குழம்பு ரொம்ப பிடிக்குன்றது கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மீன் ரெசிபி பிடிக்கும். எந்த மீன் இருக்குதுன்றது பேர் கூட நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாருக்குமே தெரிஞ்ச மீன் பார்த்திங்கன்னா சங்கரா மீன் தான் சொல்லுவாங்க. மீனை சேர்த்ததுமே மீனை போட்டு உடைக்கக்கூடாது. மீனை சேர்த்ததுமே லைட்டாக வந்து அந்த சட்டியை லைட்டாக ஆட்டி விட்டிங்கனாலே உள்ளே போயிடும். அதுக்கப்புறமா நீங்கள் கரண்டியில் லைட்டாக அது மண்டையை தட்டி விட்டாலே உள்ளே போயிடும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து மூடி போட்டு ஒரு ஃபைவ் அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சு லோ ஃப்ளேமில் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தாலே மீன் வந்து நல்லா வெந்திருக்கும். மீன் குழம்பும் பக்காவாக ரெடியாக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்துக்கு இந்த மீன் குழம்பை ஊற்றி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீன் குழம்புனாலே உயிராக இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் வழக்கமாக பண்ணுற நல்லதையும் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.